திண்டுக்கல் தொகுதி பாமக வேட்பாளர் திலகபாமா கொடைக்கானலில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். மூஞ்சிக்கல் பகுதியில் பிரச்சாரத்தில் பேசிக் கொண்டிருந்த போது ஒருவரது இறுதி ஊர்வலம் சென்றது. உடனடியாக தனது பேச்சை நிறுத்திய திலகபாமா இறந்தவரின் ஆன்மா சாந்தியடைய இறைவனிடம் பிரார்த்தனை செய்வதாக தெரிவித்தார். தொடர்ந்து நாயுடுபுரம் பகுதியில் உள்ள துர்கையம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்த திலகபாமா ஹோம்மேட் சாக்லேட் கடையில் சாக்லேட் விற்பனை செய்து வாக்கு சேகரித்தார்.
ஒரு நிமிடம் மௌனமாக கடந்து செல்கின்ற இறைவனிடம் செல்கின்ற அந்த ஆன்மாவிற்கு மௌனமாக அஞ்சலி செலுத்துவோம்.
ஒயிட் சாக்லேட் கொடுங்க.
ஒயிட்டா? ஒயிட் சாக்லேட் மட்டுமா?
ஒயிட் சாக்லேட்
கொஞ்சம் கிட்ட வாங்கண்ணா, கொஞ்சம் கிட்ட வாங்கண்ணா, கிட்ட கிட்ட.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.